சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத தான் இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறோம். யாத்திராகமம் இருபத்தி மூன்றில் நான்காவது வசனம், உன் சத்ருவின் மாடாவது அவனுடைய கழுதையாவது தப்பி போக கண்டால் அதை திரும்ப அவனிடத்தில் கொண்டு போய் விடுவாயாக. அப்போ இது வந்து வாசிக்கும் போதே ஈஸியாக நமக்கு விளங்குது இல்லையா? ஒருத்தருடைய உன் சத்துரு, உன் நண்பர் கூட இல்லை, உன் எதிராளியான ஒருவனுடைய ஆடோ மாடோ கழுதையோ எங்கேயோ அலைஞ்சு திரியுது அப்படின்னா நீ என்ன செய்ய, அதை திரும்ப அவன்கிட்ட நீ கொண்டு போய் விடு அப்படின்னு கர்த்தர் வந்து சொல்லுகிறார். அப்போ எதிராளிக்கிட்ட இருந்து தொலைந்து போன ஒரு ஆடு மாடு போனாலே கர்த்தர் திரும்ப அந்த எதிராளிக்கிட்ட கொண்டு போய் அந்த ஆடை அவனுடைய சொத்தை நீ கொண்டு போய் கொடுன்னு சொல்வாரானால், தன்னுடைய சொத்தாகிய தன் ரத்தத்தினால் கழுவப்பட்டு தன்னால் மீட்கப்பட்ட பிள்ளைகள் அவரை விட்டு வழி விலகி போகும்போது அந்த ஆடையோ மாடையோ, அதாவது இந்த வசனத்தின்படி ஆடு மாடு, ஆனால் அவருக்கு சொந்தமான அந்த ஆத்துமாக்களை திரும்ப கர்த்தர் அண்டைக்கு கொண்டு போக நீ செய்வாயா அப்படின்னு கர்த்தர் நம்மக்கிட்ட கேட்குறாரு. நமக்கு யூடியூப்லேயும் சரி, நம்மளுக்கும் ஓரளவுக்கு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இவங்க கர்த்தர் கர்த்தர் வந்து இவங்களுக்கு எவ்வளோ கிருபை கொடுத்துருக்குறாங்க, இப்படி கர்த்தரை விட்டு தூரம் போய் நடக்கிறாங்களே, இவ்வளோ மோசமாக கர்த்தருக்கு விரோதமாக செய்கிறாங்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வேதத்துக்கு விரோதமாக இப்படிலாம் பண்ணுறாங்களேன்னு யூடியூப்பில் நிறைய பேர் நிறைய பேரை பற்றி சொல்கிறதையும் கேட்டிருப்பீங்க. நீங்களே பர்சனலாக சில பேரை குறித்து நீங்கள் யோசிக்கவும் செஞ்சுருப்பீங்க. இப்படி யோசித்து அவங்கள குறித்து கிரிட்டிசிசம் பண்ணி அவங்கள வந்து தவறாக சித்தரித்து ஒன்றுமே நமக்கு கிடைக்க போகிறதில்ல. இப்படி கிரிட்டிசைஸ் பண்ண யாராவது மனம் திரும்பியிருக்காங்களோ, இல்லை கிரிட்டிசைஸ் பண்ணதுனால வந்து ஏதாவது ஒரு மாற்றம் நடந்ததாகவும் நம்ம பார்க்குறோன்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக நமக்கு ஒன்றும் நடக்கலை. அதற்கு பதிலாக கர்த்தர் என்ன சொல்கிறார், என்கிட்ட இருந்து பிரிந்து போகிறான் அப்படின்னு உனக்கு தெரியுது, யாரையாவது தெரியுது அப்படின்னா நீ அவங்கள என்கிட்ட கொண்டு வர்றதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம், அவர்களுக்காக நம்ம உபவாசம் இருக்கலாம், அவர்களுக்காக நம்ம கர்த்தர் சமூகத்தில் மன்றாடலாம், அவர்களுக்காக நம்ம கர்த்தர்கிட்ட பரிந்து பேசலாம். தொலைந்து போன அந்த ஆடை கண்டுபிடித்த மேய்ப்பன் தொலைஞ்சு போவியா அப்படின்னு ரெண்டு ரெண்டு அடி அடிச்சாரா அப்படின்னா, அவர் தோளில் போட்டு சந்தோஷத்தோடு வந்து, ஏ இந்த ஆடு தொலைஞ்சு போச்சு, திரும்ப எனக்கு கிடச்சிருச்சுன்னு அந்த மேய்ப்பன் அந்த ஆடை தோளில் போட்டுக்கொண்டு சந்தோஷமாக திரும்பி வந்தாராம். இப்போ தொலைஞ்சு போன அந்த ஆடு மேய்ப்பன் கிட்ட வந்துடுச்சு.
இப்போ இந்த ஆடு தொலைஞ்சு போன ஆடை குறை பேசினவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள தேடி கர்த்தர் போகவே இல்லையே. தொலைஞ்சு போன ஆடையாவது தேடி போனாரே ஒழிய தங்களை நீதிமானாகவும் தொலைந்து போன அந்த ஆட்டை குற்றவாளியாகவும் பேசினவங்களை கர்த்தர் அப்படியே விட்டுட்டு தொலைஞ்சு போன அந்த ஆடை தானே தேடி போனாரு. அந்த தொண்ணூத்தொம்போது ஆடை விட்டுட்டு தொலைந்து போன ஆடை தேடி போனாருங்கிறதுனால அந்த தொண்ணூத்தொம்போது நல்ல ஆடுன்னு நம்ம நிறைய நேரம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லை இல்லை, மனம் திரும்ப ஏதுவில்லாத தொண்ணூத்தொம்போது ஆடுகள். அதை அடுத்த லைனில் எக்ஸ்பிளனேஷனில் சொல்லும்போது நம்ம இதை பார்க்க முடியுது. மனம் திரும்ப தேவையில்லாத அந்த தொண்ணூத்தொம்போது ஆடுகளை விட்டுட்டு எது மனம் திரும்பணுமோ அதை தேடி கர்த்தர் போகிறார். இப்போ நம்ம இந்த காரியத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது சொல்லுகிற எனக்கு தெரியும் நான் எந்த நோக்கத்தோட சொல்லுகிறேன்னு. கிரிட்டிசைஸ் பண்ணுற ஒவ்வொருவருக்கும் தெரியும் தாங்க எந்த நோக்கத்தோட ஒருத்தரை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னு. கேட்குற நமக்கு எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னு தோணும். ஆனால் சில பேர் உண்மையாகவே ஆதங்கத்தில் பேசுவாங்க, வருத்தத்தில் பேசுவாங்க. சிலர் மற்ற யாரும் ஓநாய் போர்வையில் இருக்கிற ஆடுகளை நம்பிடக்கூடாதுங்கிற பாரத்தில் பேசுவாங்க. ஆனால் சில பேர் ஒருத்தரை பழிக்கணும், ஒருத்தரை அவமானப்படுத்தணும், ஒருத்தரை நிந்திக்கணுங்கிற அந்த உள்நோக்கத்தோட பேசுவாங்க. ஒருவேளை அது கேட்குற நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் பார்க்குற கர்த்தருக்கு தெரியாதா? இருதயத்தையும் அதன் ஆழங்களையும் அறிந்த கர்த்தருக்கு தெரியாதா? இது ஊழியர்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தகும். நாம ஒரு தப்பு பண்ணால் பரவாயில்ல, விட்டுடுங்க, மன்னிச்சிருங்க, என்னை என்னை உங்கள் ரத்தத்தால் கழுவிடுங்கன்னு கர்த்தர் சமூகத்தில் போய் விழுந்து அழுது நம்ம ஜெபிக்கிறோம். இதே நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் தப்பு பண்ணால் வருஷம் வருஷமாக அதை சொல்லி சொல்லி காட்டுறோம். இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படின்ட்டு. இப்போ கர்த்தர் சொல்லுகிறார், எதிராளியோட ஒரு ஆடு தொலைஞ்சு போனாலே நான் வந்து திரும்ப கொண்டு போய் விடுன்னு சொல்கிறேன். என் ஆடு தொலைஞ்சு போயிருக்கே, நீ அதுக்காக என்ன முயற்சி எடுத்திருக்க? நீ வந்து இப்போ நம்ம வந்து யூடியூப்பில் பார்க்குற சில ஊழியர்களுக்காக நம்ம என்ன செய்யலாம், ஜெபிக்கலாம். நம்ம தனி அறையில் முழங்கால் படிட்டு ஜெபிக்கலாம். பத்து பேர் அந்த ஊழியரை குறைச்சி பேசுகிறாங்கன்னு பதினோராவதாக நாமும் குறைச்சி பேசுகிறதுனால ஏதாவது நடக்க போகுதா? ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. இதுக்கு கர்த்தர் இன்னும் அந்த தொலைஞ்சு போன ஆடை நினச்சி வருத்தப்படுறாரு. தொலைஞ்சு போன ஆடை நிந்திச்சு பேசுகிறாங்களே நினச்சி அதற்காகவும் கர்த்தர் வருத்தப்படுகிறார். அப்போ நம்ம செய்ய வேண்டியது, உங்களுக்கு யாராவது கர்த்தர் சமூகத்தில் விலகி போயிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தோணுச்சு, உங்களுக்கு தெரிஞ்சுது, உங்களுக்கு திட்டமாக புரிஞ்சுது அப்படின்னா அவங்களுக்காக தேவ சமூகத்தில் அழுது ஜெபித்து மன்றாடுங்க. உங்கள் பிள்ளை உங்களை விட்டுட்டு போனால் நமக்கு உங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக பாரமாக இருக்குமோ அதே வருத்தத்தோடையும் பாரத்தோடையும் தான் கர்த்தர் இருக்கிறார். அந்த நேரத்தில் போய் கர்த்தர் சமூகத்தில் அவரை குறித்து தப்பாக பேசாமல் கர்த்தர் சமூகத்தில் அவர்களுக்காக பரிந்து பேசும்போது கர்த்தர் நம்மளையும் ஆசீர்வதித்து அவர்கள் இருதயத்தையும் திருத்தி கர்த்தர்கிட்ட கொண்டு வர்றதுக்கு ஏதுவானவராக இருக்கிறார். பேதுரு கர்த்தர் கர்த்தரை டைரக்டாக போய் எச்சரித்தோம், கர்த்தரை நிந்தித்து பழித்து பேசின ஒரு நபர், சும்மாலாம் தெரியாதுன்னு சொல்ல, நிந்தித்து பழித்து பேசின ஒரு நபரையே கர்த்தர் திரும்பவும் என் ஆடுகளை மேய்ப்பாயாகன்னு திரும்ப ஒப்படைப்பார் அப்படின்னா, இப்போ தவறி போன இல்லை வழிவிலகி போனன்னு சொல்லப்படுகிறவர்கள்கிட்ட திரும்பவும் உண்மை முத்துவமான ஊழியத்தை கொடுக்க கர்த்தருக்கு விருப்பமானால் அதை அவர் செய்வார். ஆனால் நீ இப்படி பண்ணிட்ட பார்த்தியா பேதுரு அப்படின்ட்டு சுற்றி இருக்கிற பதினோரு பேரும் பேசியிருந்தா அவங்க அப்போஸ்தலனாக தொடர்ந்து இருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. அதனால் நம் வாயை காத்துக்கொள்வோம். கர்த்தருடைய ஆடுகளை கர்த்தரிடத்தில் சேர்ப்பதற்கு நம் முழங்காலை முடக்கி தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். யாரையும் டக்குன்னு பழிச்சு பேச வேண்டாம். மன்னிக்கிற இருதயம் உள்ள கர்த்தர் சிலுவையில் தொங்கும் போதே ஒரு கள்ளனை மன்னித்தவர். யாரை எப்போ மன்னிக்கணும், எப்படி தன் சமூகத்தில் சேர்த்து கொள்ளணும்னு அது கர்த்தருடைய விருப்பம். யாரையும் நியாய தீர்ப்பு நாம நம்ம வாயினால் நம்ம இருதயப்படி செஞ்சிட வேண்டாம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது அழகல்ல. God bless you.